தேவன் எதனாலும் சின்ன சின்ன பாவங்கள்னா கூட கொஞ்சம் சரி சொல்லி திருத்தலாம் பார்ப்பாரு. ஆனா விக்கிரகம் வந்து ரொம்ப பெரிய பாவம், அவருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அந்த சிலையை தொட்டு கும்பிடுறதோ, போட்டோஸை தொட்டு கும்பிடுறதோ, அதே போல மனுஷங்களுக்கு முதலிடம் கொடுக்கறதோ, ரெண்டுமே
விக்கிரக ஆராதனை தான். எப்போ லைஃப்பில் மனுஷங்களுக்கு முதலிடம் கொடுக்க ஆரம்பித்தாரோ அப்பயே சாலமன் ராஜா வந்து ஸ்பிரிச்சுவலாக கீழே விழுந்துட்டாரு.
ராணிகளை தானே ரொம்ப நேசிச்சாரு தேவனை விட. அதனாலதான் அவரு அவங்க பேச்சை கேட்டு அதை கொண்டு வந்துட்டார். அதனாலதான் தேவன் வந்து ஒரு ஏசப்பா ஒரு வசனத்துல சொல்லியிருப்பாரு, என்னைய விட அம்மா அப்பாவையோ பிள்ளைங்களையோ கூட ரொம்ப நேசிக்க கூடாதுன்னு. ஏன்னா அவங்க ஏதாவது சொல்லி கொடுத்தா நாம அதன்படி கேட்டு அந்த ட்ராக்ல ஓடிடுவோம். அது அது இதேபடி இவர் என்ன செஞ்சாரு, ராணிகள் பேச்சை கேட்டு தப்பான ட்ராக்ல போயிட்டாரு. தேவனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. என்ன செஞ்சிட்டாரு, உடனே தீர்க்கதரிசி அனுப்பி சொல்லிட்டாரு, நீ எப்ப வந்து இப்படி எனக்கு பிடிக்காத விக்கிரகத்தெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சியோ உன் ராஜ்யத்தை ரெண்டா உடைச்சி உன் வேலைக்காரனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எப்பயுமே தேவன்கிட்ட தப்பு பண்ணா பயங்கர பனிஷ்மெண்ட் உண்டு.